ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்திருக்க எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் லைக் இதுதான் ஃபர்ஸ்ட் வெளியில் இந்த படத்தை காட்டுறது ஸோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கீங்க அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் எப்பவுமே ப்ரெஸில் இருக்க எல்லாருமே எனக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலி மாதிரி ஸோ நீங்கள் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்புறம் ரொம்ப நாள் வச்சு ஒரு காமெடி படத்தில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ரொம்ப ஸ்பெஸ்ட்டாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி

ப்ரொடியூசர் அண்ட் டேர்டர் இமான் சார் அண்ட் பாபு சத்யராஜ் எல்லா இருக்கிற எல்லா காஸ்ட் இருக்கும் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எனக்கு பர்சனலாக படம் பார்க்கணும் ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதனால தான் தேங்க்ஸ் கழிக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ ஆமாமா இல்லை அவர் என்ன கேட்குறேன்னா சுந்தர்சி சார் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லி பண்ணீங்களான்னு கேக்கிறாரு ஆக்சுவலி டேரக்டர் கதை சொல்லும்போது போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் கொண்ட ஒரு படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது காமெடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அது படமா பார்க்கும் தான் நீங்க சொல்றது எனக்கு ஃபீல் ஆச்சு என் பேர் பிரதோஷ் அண்ட் என்னோட முதல் படம் பேபி அண்ட் பேபி ரொம்ப திருப்தியா இருந்துச்சு படம் நடிச்சேன் அப்படிங்கறதுக்காக நான் சொல்ல உண்மையாவே சொல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு ஃபேமிலி என்டர்டெயினரா ஒரு ஒரு படம் பிரதாபனை கொடுத்திருக்காரு உண்மையாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நானே உட்காந்துட்டு நான் பண்ற சீனை தாண்டி நோட்டீஸ் பண்ணுறத விட எல்லாருமே பண்றது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சோல்ஃபுல்லா இருந்துச்சு டக்கு டக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துட்டே இருந்துச்சு ஸோ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல அது அந்த கேப்ல சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் அண்ட் சார் மியூசிக் வந்து சூப்பரா இருக்கு ஒவ்வொரு பீஜமே பயங்கரமா இருந்துச்சு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஊர்ல நடக்கிற ஒரு சின்ன டிராமா இருக்கணும் சரி இந்த சைட்ல இருந்து இருந்து வரும்போது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அண்ட் இதுக்கு ஒர்க் பண்ண நம்ம கேமராமேன் சார் சூப்பரா பண்ணிருக்க ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு அண்ட் யுவராஜ் சார் கங்கராஜ் சார் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் ஹிட்டாக வரும் அண்ட் மனசார வேண்டிக்கிறேன் அண்ட் பண்ணிருக்க எல்லார ஆர்டிஸ்டுமே அவங்களோட சப்போர்ட் அண்ட் ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ற எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் சினிமாவில் வந்துட்டு பேபி அண்ட் பேபி தான் அண்ட் இது எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துச்சு அண்ட் இந்த படம் நீங்க வந்து பெப்ரவரி போர்டீன் ரிலீஸ் ஆகுது மனசார வந்து குடும்பத்தோட நீங்க தைரியமா வந்து சந்தோஷமா பார்த்துட்டு போலாம்

ரொம்ப நாள் கழிச்சு நான் திருப்பி மூவி பண்ணியிருக்கேன் அண்ட் இது ஃபுல்லாகவே ஃபேமிலி படம் அண்ட் காமெடி ஃபிலிம் ஸோ எல்லாருமே லைக் சேர்ந்து வந்து மூவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க ஹலோ எப்படி தேங்க் யூ எல்லாருமே வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சா படம் சோ வந்து ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம் அண்ட் ரொம்ப நாளா அது வந்து ஸ்கீன்ல வர்றதில்லை சோ ஐ திங்க் இந்த படம் பேபி அண்ட் பேபி வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அண்ட் இந்த சான்ஸ் வந்ததுக்கு வந்துட்டு பிரகாஷ் சார் அண்ட் யுவாய் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் கோ ஆர்டிஸ்டாவுமே வந்துட்டு ஜெய் சார் ஆ இருக்கணும் யூராபு சாரா இருக்கட்டும் எங்கள் எல்லாருடைய ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இமான் சாரோட மியூசிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார் இருக்கு ஆக்சுவலி நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பாக்கறேன் எனக்கு ரொம்பவே ஜாலியா இருந்துச்சு நிறைய சீன்ஸ் வந்து சமோ பண்ணா இருந்துச்சு நிறைய ரிலேட்டபிள் கண்டென்ட் இருக்கும் உங்களுக்கு ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆக்சுவலி ஒரு படத்தை வந்துட்டு ஒரு நல்ல காமெடி படம் ஒரு நல்ல ஃபேமிலி காமெடி சென்டிமெண்டல் எல்லாமே சேர்ந்து ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி எனக்கு வந்திருக்கு அண்ட் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் அதற்கு அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க முதல் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கானுங்க அன்னைக்கே சொன்னேன் இதான் ஃபர்ஸ்ட் படம் எங்களால் முடிஞ்சதை நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும்னு நினைச்சாங்க ஒரு அளவுக்குள்ள நல்லாவே வந்திருக்குதுங்க நீங்களே எல்லாம் படத்தை நல்லபடியா ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேங்க ஜெய் சாருக்கு நம்ம பிரகையா தானியா பாப்ரி தம்பி அப்புறம் சத்யராஜ் அண்ணா யோகி பாபு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது இல்லாம மத்த சிங்கம்புலி அண்ணன் ஆனந்தராஜ் சார் ஸ்ரீமன் சார் மொட்டராஜேந்திர அண்ணன் எல்லாருக்குமே நன்றிய கிங்ஸ்லி சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க மெயினா எங்க டைரக்டர் வந்து ரொம்ப ஒரு பண்ணான கதையை நல்லா சிரிக்க வச்சிருக்காரு நம்புறேங்க எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணீங்களா உங்களுக்கு படம் ஓரளவுக்கு திருப்தியா இருந்துச்சுங்களா ரொம்ப சந்தோஷம் சார் அதே மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறது குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல ப படத்தை பாருங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆதரவா இருந்தா மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு வரலாம் ஆஹ் என்ன ஜெயிதா இருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க படத்துல ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தா இருங்க பாத்தீங்க இல்லைங்க போர்டூக்கி எடுத்து வைக்கிறாரு எங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒரு குடும்பமா ஒர்க் பண்ண எல்லாருமே அடுத்த ப்ராஜெக்டுக்கு நாங்க இணையிற மாதிரி வெற்றியை கொடுக்கணும் எல்லாருமே நீங்க ரொம்ப நன்றிங்க வணக்கங்க